பூங்குடி கிராமம் ராமநாதபுரத்தின் அமைதியான பகுதிகளில் ஒன்று. அங்கு வாழ்ந்த வள்ளிக்கு அவளது மகன் வேலுதான் எல்லாமே. கணவர் சிறு வயதிலேயே இறந்துவிட்டதால் வேலுவை ஒருத்தியாகத்தான் வளர்த்தாள். ஒவ்வொரு நாளும் அவளுக்காக உழைத்தாள். அவனது சின்ன சின்ன ஆசைகளையும் நிறைவேற்றினாள். வேலுவின் சிரிப்பொலி அவள் குடிசை வீட்டில் எதிரொலிக்கும் வரை அவளுக்கு எந்த கவலையும் இருந்ததில்லை. அவனது மழலை மொழி அவளுக்கு வேத மந்திரம். வேலு வளர வளர அவனது கல்வி மீதான ஆர்வம் அதிகரித்தது. பூங்குடியில் இருந்த சிறிய பள்ளிக்கூடம் அவனது ஆர்வத்தை தீர்க்க போதுமானதாக இல்லை. மதுரை நகரில் இருந்த பெரிய பள்ளிக்கூடம் பற்றி அவன் வள்ளிடம் சொன்னபோது அவளது இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. தன் உயிரைப் போல் வளர்த்த மகனை பிரிய வேண்டுமா என்ற எண்ணமே அவளுக்கு வேதனையை அளித்தது. ஆனால் வேலுவின் எதிர்காலம் முக்கியம் என்று நினைத்து கனத்த இதயத்துடன் அவனை மதுரைக்கு அனுப்பி வைத்தாள். மதுரைக்குச் சென்ற பிறகு வள்ளி ஒவ்வொரு நொடியும் வேலுவை நினைத்து ஏங்கினாள். அவனது ஞாபகங்கள் அவளை அரித்துக் கொண்டே இருந்தன. வார இறுதி நாட்களில் வேலு வரும்போதுதான் அவள் முகத்தில் ஒரு சிறு வெளிச்சம் தெரியும். அவனுக்காக பிடித்தமான உணவுகளை சமைத்து வைப்பாள். அவன் சாப்பிடும்போது ஒரு தாயாக பெருமைப்படுவாள். அவனது பள்ளி அனுபவங்களையும் நண்பர்களையும் பற்றி மணிக்கணக்கில் கேட்டு தெரிந்து கொள்வாள். அந்த இரண்டு நாட்களும் பூங்குடி வீடே சந்தோஷத்தில் திளைத்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை வேலு புறப்படும்போது அவளது கண்களில் கண்ணீர் துளிர்க்கும். வேலு நன்றாக படித்து பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தான். அவனது கடின உழைப்புக்கு பலன் கிடைத்தது. ஒரு பெரிய கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைத்தது. வள்ளி தன் மகன் பெரிய ஆளாகி நல்ல நிலையில் இருப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டாள். ஊரே அவளை பாராட்டியது. ஆனால் விதி அவளுக்கு அடுத்த சோதனையை வைத்திருந்தது. வேலுவுக்கு சென்னையில் வேலை கிடைத்தது. மதுரைக்கும் பூங்குடிக்கும் இருந்த சொற்ப தூரம் கூட இப்போது இல்லையே என்ற கவலை அவளை வாட்டியது. தொலைபேசியில் மகனின் குரலை கேட்டாலும் அவனை நேரில் பார்க்கவும் அவன் அருகில் இருக்கவும் அவள் மனம் ஏங்கியது. ஒவ்வொரு முறை வேலு சென்னைக்குச் செல்லும்போதும் அவளது வீட்டில் ஒரு வெறுமை சூழ்ந்து கொள்ளும். ஒரு நாள் வேலுவுக்கு திருமணம் நிச்சயமானது. நல்ல பெண் கிடைத்ததில் வள்ளிக்கு சந்தோஷம். ஆனால் திருமணத்திற்குப் பிறகு வேலு முழுவதுமாக சென்னையின் சொந்தமாகி விடுவானே என்ற எண்ணம் அவளை வருத்தியது. மருமகளை பார்க்கும்போது அவளுக்கு ஒருவிதமான புதிய உறவு மலர்ந்தாலும் தன் மகனுடனான அந்த நெருக்கம் குறைந்து விடுமோ என்ற பயம் இருந்தது. திருமணத்திற்குப் பிறகு வேலுவும் அவனது மனைவியும் சென்னைக்கு குடிபெயர்ந்தார்கள். வள்ளி அவ்வப்போது சென்னைக்குச் சென்று அவர்களை பார்த்து வருவாள். மருமகள் அவளை அன்பாக கவனித்துக் கொண்டாலும் தன் மகன் அவளுடன் பழையபடி நேரம் செலவழிக்க முடியாததை அவள் உணர்ந்தாள். அந்த பயணங்கள் அவளுக்கு சந்தோஷத்தையும் அதே நேரத்தில் ஒருவிதமான ஏக்கத்தையும் அளித்தன. பூங்குடி திரும்பியதும் அந்த வீடு அவளை இன்னும் அதிகமாக தனிமைப்படுத்தியது. ஒரு முறை வள்ளிக்கு உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. வேலுவும் அவனது மனைவியும் பதறி அடித்து வந்து அவளை கவனித்துக் கொண்டார்கள். அந்த சமயத்தில் வேலு தன் அம்மாவின் கையை பிடித்துக்கொண்டு, அம்மா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. நீங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன் என்று கண்ணீர் மல்க கேட்டான். அந்த நொடியில் வள்ளிக்கு தன் மகன் எவ்வளவு பெரிய ஆளானாலும் அவனது மனதில் அவள் என்றைக்கும் ஒரு சின்ன குழந்தைக்கான தாயாகவே இருக்கிறாள் என்பது புரிந்தது.
பிரிவின் வலி இருந்தாலும் அந்த அன்பின் ஆழம் அவளை தேற்றியது. காலம் மெல்ல நகர்ந்தது. வேலுவுக்கு குழந்தைகள் பிறந்தார்கள். வள்ளி தன் பேரக்குழந்தைகளை பார்க்க சென்னைக்கு அடிக்கடி சென்றாள். அந்த சின்னஞ்சிறிய கைகள் அவளை தொடும்போது அவள் தன் மகன் சிறுவனாக இருந்தபோது அவனை தொட்டது போலவே உணர்ந்தாள். அந்த பேரக்குழந்தைகளின் சிரிப்பில் அவள் தன் மகனின் சிரிப்பையே கண்டாள். வேலுவும் தன் அம்மாவின் உடல்நிலையை உணர்ந்து முடிந்தவரை அடிக்கடி பூங்குடிக்கு வந்து அவளை பார்த்துச் சென்றான். சில சமயங்களில் பேரக்குழந்தைகளையும் அழைத்து வருவான். அந்த நாட்களில் பூங்குடி வீடு மீண்டும் சந்தோஷத்தால் நிறைந்தது. வள்ளி தன் மகனையும் பேரக்குழந்தைகளையும் பார்க்கும்போது சந்தோஷப்பட்டாலும் அந்த பழைய நினைவுகள் அவள் மனதில் அவ்வப்போது வந்து போகும். வேலு சிறுவனாக இருந்தபோது அவனது சின்னஞ்சிறிய கைகளை பிடித்துக்கொண்டு ஊரைச் சுற்றியதும், அவன் பள்ளியிலிருந்து வரும்போது வாசலில் காத்திருந்ததும், அவனுக்காக கதை சொன்னதும் அவளுக்கு பசுமையாக நினைவிருக்கும். அந்த நாட்கள் இனி திரும்பி வராது என்ற ஏக்கம் அவள் மனதை ஒரு மெல்லிய சோகத்தில் ஆழ்த்தும். ஆனாலும் மகனின் அன்பும் பேரக்குழந்தைகளின் பாசமும் அந்த பிரிவின் வலியை மெல்ல மெல்ல குறைத்துக் கொண்டே வந்தது. அன்னையின் அன்பு எப்போதுமே நிபந்தனையற்றது. தூரமோ காலமோ அதை ஒருபோதும் முழுமையாக அழிக்க முடியாது என்பதை வள்ளி தன் வாழ்வின் மூலம் உணர்ந்தாள். ஆனால் அந்த அருகாமையின் இனிமை ஒருபோதும் மறையாத ஒரு ஏக்கத்தை அவள் இதயத்தில் விட்டுச் சென்றது. நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.